அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய நல்லாட்சி மூன்றாண்டுகள் நிறைவடைந்து இன்று நான்காவது ஆண்டுகள் தொடக்கத்தில் பெரும் மகிழ்ச்சியோடு கோடான கோடி ஏழை எளிய மக்களின், நடுத்தர மக்களின் வாழ்வாதாரத்தில் ஒவ்வொரு அங்கத்திலும் ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் கழக கோடான கோடி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்மார்களே, பெரியோர்களே, புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்து பெண்களுக்கு மாதந்தோறும் கல்லூரி செல்லக்கூடிய பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் தந்து கல்வி வளர்ச்சியை கொண்டு வந்த ஒரு நாயகன். மகளிர் உரிமை தொகை திட்டம் கொண்டு வந்து கோடான கோடி ஏழை நடுத்தர குடும்பங்களில் உள்ள தாய்மார்களின் பெண்களின் வாழ்வில் ஒளியேற்றிய ஒரு நல்லாட்சி தந்த நாயகர். பெருந்தலைவர் காமராஜர் வழியிலே காலை உணவு திட்டம் தந்து ஏழை மாணவர்களின் பசிப்பிணி போக்கிய பகலவனாக இங்கே ஆட்சி கொட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைவர். இன்னும் எத்தனையோ சாதனைகளை சொல்லி மாளாது, சொல்வதற்கு நேரம் போதாது என்ற சீரிய வளர்ச்சியோடு இந்த வெற்றி பயணம் தொடர நாம் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து கழக ஆட்சியை மத்தியிலே நல்லாட்சி அமைந்திட ஒன்றிய அரசிலும் நம்முடைய பெரும் பங்கை வகிக்க நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு மாண்புமிகு தளபதியாரின் பொற்கரங்களில் தொடர்ந்து வெற்றியை நாம் சமர்ப்பிப்போம் என்று கூறி, நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நல்லாட்சியும் நமதே என்று கூறி மாண்புமிகு தளபதியார் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு தொண்டனாய் நான் மகிழ்ச்சியோடும் நெகிழ்ச்சியோடும் நன்றி கலந்த பாராட்டுக்களையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.